Hi guys, welcome back to channel. நம்ம போன வீடியோ பார்த்துருந்தோம் இல்லையா, அதோட பார்ட் டூ தான் இது. போன வீடியோவில் அப்பா வந்ததோட ஸ்டாப் பண்ணியிருப்பேன், அதோட கண்டினியூஷன் தான் இது. பாட்டிக்கு போய் அப்பா சொல்கிறாரு, அத்தைக்கு போய் டீ வாங்கிட்டு வாங்க. அப்பா எப்பவுமே டீ குடிக்க மாட்டார். டீ கேட்குறாரு அப்பா. ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி டீ வாங்கிட்டு வர சொல்லி ரெண்டு டைம் வந்துட்டு நாலு மணிக்கு உட்காந்தாருன்னா, அங்கே நைட்லலாம் டீ மெயின் ரோடு இல்லையா, நாலு மணிக்கு உட்காந்தார். வீட்டுக்குள்ளே வரமாட்டேன்ட்டார். நான் அவ்வளோ நேரம் ஃபோர்ஸ் பண்ணுறேன், நான் வீட்டுக்கு போகல, உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போகதான் வந்தேன், உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போகதான் வந்தேன்னு வெளியில உட்காந்துட்டாரு. சரி உட்கார உள்ளார தான் வரல, விடிஞ்சோன்னே போகலாம். நான் எனக்கு அப்போ ஒரு அவர் சொன்னது அப்போ நான் யோசிக்கவே இல்லை, ஒரு மாதிரி டவுட்டும் வரல. சரின்ட்டு வெளில உட்கார வச்சு பாட்டிக்கு ஊற்றி ஊற்றி தராங்க. பாட்டி அத்தை சாப்பிட்டுட்டாங்களா, அத்தைக்கு என்ன வாங்கி கொடுத்தீங்க, அந்த மாதிரியே கேட்குறாங்க. எங்கள் பாப்பாவுக்கு டவுட் வருது, என்ன என்ன வாங்க போங்க தான் கூப்பிடுவாங்க, அத்தை சொல்ல மாட்டாங்க, தம்பி இப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னு மாதிரி பாட்டிக்கு டவுட் டவுட் வந்துருச்சு. சரி எங்களுக்கு தெரியல, போதையில தான் இருப்பாரு, நைட்டு சரக்கு சாப்பிட்டுப்பாரு, அதனால அப்படி சொல்றாரு. சரி எல்லாரும் கவலையில இருக்காங்களா, அதனால அப்படி சொல்றாங்களா அப்படி மாதிரி நாங்கள் யோசிச்சுட்டு விட்டோம். அதுக்கப்புறம் அஞ்சு மணி விடிஞ்சிச்சு, கொஞ்சம் ஒரு மாதிரி விடி ஓ பல பலன்னு விடியும் இல்லையா, அந்த டைம் வந்தோடனே அப்பா அம்மாவை கூட்டிட்டு வண்டியில வந்துட்டாங்க. அம்மா இங்கே வந்த பிறகு அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாமே அங்கே ஸ்டே பண்ணிட்டு இருந்தோம். அது வரைக்குமே எங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டிஸ் கூட அங்கே நடக்கல. அப்புறம் அப்பா இங்கே வந்து அந்த அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணிட்டாராங்க. நான் தூக்கு மாட்டிக்க போகிறேன், என்னை யாரோ கூப்பிட்றாங்க, அங்கே என் தம்பி எங்கள் சித்தப்பா எப்படி பேசுவாரோ எங்கள் அண்ணனை அந்த மாதிரி கூப்பிட்றது. எங்கள் அம்மாவை வந்துட்டு அண்ணி அண்ணி கூப்பிட்டுருக்காங்க. என்னோட ஜோதி ஜோதி தான் கூப்பிடுவாங்க. ஜோதி நான் பார்க்க போகணும், என்ன இங்கே கூப்பிட்டு வந்தீங்க, என்ன விடுங்க விடுங்கன்னு கத்தின்னு இருக்காராம். அதுக்கு கொஞ்ச நேரம் அப்படி பேசுறோம், கொஞ்ச நேரம் அப்பா சுயநினைவு வந்துட்டு அழுவாராம், எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது, என்னமோ ஒரு மாதிரி பண்ணுது. அவராகவே எங்கள் அப்பாவே மாலை சமயபுரத்துக்கு மாலை போடுவாங்க, அந்த மாலையை எடுத்து அவராகவே கழுத்துல போட்டுட்டு பயத்துல நடுங்கிட்டே உட்காந்துருந்துருக்காராங்க. அதுக்கப்புறம் இங்க உள்ள ஆளெல்லாம் பட்ட பகல்ல பத்து மணிக்கு அங்கேருந்து கூட்டிட்டு வந்துட்டு அந்த அன்னைக்கு அந்த சைடு கூரை வீட்டுல இருந்தோம் இல்லையா, வீட்டு திண்ணையிலே அப்பா தானே இல்லையா, வீட்டு திண்ணையில தூக்கு போட்டுட்டு அப்பா தூக்கு தொங்கிட்டு இருக்காராம். நல்ல வேளை கடவுள் புண்ணியத்துல அந்த டைம்ல அண்ணன் வந்திருக்காங்க. கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ்ல அண்ணன் வந்து பார்த்துட்டாங்களா. ரோட்டு ரோட்ல தான் அப்படியே நின்னோன்னா ரோடு தெரியும். அண்ணன் பார்த்து காப்பாத்தி கீழே போட்டு அதுக்கப்புறம் அவர் கழுத்துல மாலையை போட்டு உட்காந்துட்டாராம். நைட்டு டைம்ல அப்புறம் போய் இங்க ஒரு அண்ணன் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த சாமியில வர அவங்களுக்கு வந்து அது என்ன சாமி ம் ஒரு முனி சொல்லுவாங்க காய்ஸ், அந்த சாமி வந்துட்டு ஆடுவாங்க. அவங்க வந்துட்டு துண்ணூறு போட்டு, எங்களுக்கு அது வரைக்குமே நியூஸ் தெ தெரியல. அப்பா போனாங்க அந்த மாதிரி, நாங்களும் அங்கே ஃபுல்லாக அந்த இதுலேயே நான் இருந்துட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியல. அப்புறம் அது கிளியர் பண்ணி அப்புறம் தான் தெரியுது அப்பாவுக்கு மூணு, அவங்க சித்தப்பாவுக்கு எது பிடிச்சிருந்துச்சோ ஃபுல்லாக அப்பா அங்கேருந்து சுடுகாட்டுக்கு போயிட்டு குளிக்க ஆற்றுக்கு போயிருந்திருக்கு. ஃபுல்லாக ரத்த கவுச்சோடைய ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபுல்லாக ரத்த கவுச்சோடையே போயிருந்திருக்கு. அங்கே போய் ஆற்றுல உட்காந்து துவைச்சிட்டு இருக்கப்ப அப்பாவுக்கு பொரடியில் என்னமோ அடிச்சிருந்திருக்கு. பொரடியில் அடித்தோடனே அங்கே ஒன்று அவங்க வந்து ஒரு கேர்ள்ஸ் பிடிச்சிருந்துருக்காங்க. ஆற்றுலேயே அடி செத்து போய் இறந்து வந்தவங்க அங்கே ஒரு ஒரு லேடிஸ் பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சித்தப்பா இறந்து போய் அந்த சிகரெட் பிடிச்சிருந்தாரு பார்த்தீங்களா, கீழே விழுந்தேன்னு சொன்னார். அங்கே வந்துட்டு அங்கே சித்தப்பா பிடிச்சிட்டாராம். சித்தப்பா வந்துட்டு ஒன்றும் பண்ணலை, சிகரெட்டுக்காகவும் சரக்குக்காகவும் தான் இருந்திருக்காரு. அவருக்கு அதை வாங்கி கொடுத்து அதை சரி பண்ணியாச்சு. அப்புறம் அந்த கேர்ள்ஸுக்கு வந்துட்டு என்னென்ன கேட்டாங்களோ அதெல்லாம் பரிகாரம் பண்ணி அப்பாவுக்கு சரியாக போச்சு. இங்கே ஃபுல்லாக கிளியர் பண்ண பிறகு அடுத்து எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்துருச்சு. பள்ளிக்கு எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்துருச்சு. அப்புறம் இந்த மாதிரி முடிஞ்சு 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 எட்டாவது நாள் ஏழாவது நாள் அந்த நாங்கள்லாம் பயிரை வைக்கிறது அந்த மாதிரி சொல்லுவோம்.
இதுக்கப்புறம் தான் ஸ்டோரியே ஸ்டார்ட் ஆகுது கைஸ். இந்த வீடியோ பார்க்கணுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் பார்ட்டில் வரும். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.